கூட தெரியாதவங்க வராங்க.
தெரியாதாமா?
எழுங்க. சித்தப்பா ஒய்ஃபை ஆன் பண்ணிச்சா இல்லையா?
நீ கனெக்ட் பண்ணி நீ கனெக்டே நீ கனெக்டே பண்ணல நீ.
ஒருத்தர் வந்துட்டார், ஒருத்தர் வந்துட்டார்.
கனெக்ட் பண்ணலையா? அப்ப ஒழுங்கா உங்க பாரு,
ஏமா சும்மா
ஒழுங்கா கஜப்பா,
சும்மா
ஒழுங்கா கஜப்பா. Hi Mathura, Hi Madhurajini, எப்படி இருக்கீங்க?
hi. hi.
பார்த்து ரொம்ப பார்க்கவே இல்லை மூஞ்சி.
ஆ,
உங்க போட்டோ ஒரு வாட்டி மெசேஜ் பண்றீங்களா?
ஹாய் மதுரஜினி, எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டீங்களா?
போயிட்டாங்க போல வந்து. இல்ல
அவங்க இருக்காங்களே.
இல்ல மெசேஜ் பண்ணி
எங்க இருக்காங்க? ஒரு லைக் பண்ணி போயிட்டாங்க.
லைக் பண்ணி போயிட்டாங்க.
வேலை இருக்கும் போல.
சாக்லேட் சாப்பிட்டதுன்னு பட்டு உங்க பட்டு உங்க உங்க பட்டு.
நாங்க இருந்ததே ஒண்ணுதான்.
ஹாய்
இது என்ன?
ஆமா, அங்க யாரும்
நீ என்னவா? ஹாய் ஃப்ரெண்ட்.
ஹாய், யாரும் ஒருத்தர் மெசேஜ் பண்ணுங்க உங்க பேர்.
உங்க பாரு, துணி பை இழுத்துட்டு இருக்க, துணி பாரு. நல்லா உட்காந்து பேசு.
இந்த ஊர்ல யாரும்
துணியை பிடிச்சி இழுத்துட்டு இருக்கடா பீரோல.
அடிக்கிறாங்க.
நான் தான் பார்த்த. பொய் நீ பொய் சொல்லாத என்கிட்ட. மாமா
அம்மா, நான் விடுவேன்.
மாமா ஹாய்.
ஹாய்.
யாராவது இருக்கீங்களா? யாரோ ஒருத்தர் இருக்கீங்க, யார் அது? ஹாய் சொல்லுங்க. சே ஹாய். ஹாய் சொல்லுங்க. ஹாய் மதுராஜ்.
சாப்பிட்டேன்க்கா.
சாப்பிட்டேக்கா, நீங்க சாப்பிட்டீங்களா?
நீங்க நீங்க எல்லாரும் சாப்பிட்டாச்சா?
நாங்க எல்லாம் சாப்பிட்டோம். மதுதானே மதுரஜினி, நாங்கெல்லாம் சாப்பிட்டோம், இப்பதான் சாப்பிட்டு முடிச்சோம். என்ன சாப்பிட்டீங்க?
ராகவா மூஞ்சி தருது, ராகவா மூஞ்சி தருது. அது அவங்க வச்சிருக்கிறது.
ஹாய், எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா?
நான் யார் முடிக்கிறது?
மூஞ்சில தெரியல மணி, அப்படி மூஞ்சி பார்த்தா எப்படி தெரியும்? உட்காந்து பாரு, அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு. ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, எல்லாருக்கும் ஹாய் சொல்லு. இரு டுவெண்ட்டி பேர் இருக்காங்க. ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு,
எல்லாரும் போயிடுங்க. ஹாய்
ஹாய் சொல்லுங்க. ஹாய்
ஹாய்.
ஹாய், சாப்பிட்டீங்களா?
மாமா,
ஹாய் ஹாய் ஹாய்.
ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய்.
தூங்குனீங்களா?
ஹாய், சாப்பிட்டீங்களா?
என்ன ஹாய், எல்லாம் என்ன பண்றீங்க?
சாப்பிட்டீங்களா?
மதுரஜினி என்ன செய்றீங்க?
பிரியாணியா,
பிரியாணியா, லெமன் ரைஸா, புளிசாதமா?
எல்லாரும் ஒரு ஹாய் சொல்லுங்க.
குஸ்காவா, இட்லியா, சாம்பாரா, சட்னியா?
தோ என்னது தோசை அக்காவா?
தோசை அக்கா, தோசை.
ஏய், நான் கரெக்டா சொன்ன பத்தியா?
ஓகே ஓகே. மதுரை நீங்க எங்க மதுரையில இருந்தா பேசுறீங்க?
உங்க ஊர் பேர் என்ன?
மதுரையில இருந்தா மெசேஜ் பண்றீங்க?
உங்க ஊர் பேர் என்ன சொல்லுங்க.
மதுரை தானே நீங்க?
உங்க ஊர் பேர் என்ன சொல்லுங்க?
உட்காந்து உட்காந்து. பேசு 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 பேசு.
உங்க ஊர் உங்க ஊர் பேர் என்ன? உங்க ஊர் பேர் என்ன?
எந்த ஊருன்னு கேளுங்க.
எந்த ஊரு?
ஹாய் சொல்லு, எல்லாருக்கும் ஹாய் சொல்லு.
ஹாய்.
எல்லாரும் பெரம்பலூரா? Okay okay. மதுரஜினி மதுரஜினி பெரம்பலூருங்களா? Okay okay.
அந்த கட்டுமா கிளார்னஸா இருக்குமா?
இது
ஹாய் கொடுத்துருக்காங்க.
ஹாட் கொடுத்துட்டாங்களா? Okay okay. Hi.
Hi.
எத்தனை வாட்டிமா ஆய் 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 ஆய்.
ஒர்க் போயிட்டு வந்துட்டீங்களா மதுரஜினி?
வந்துட்டீங்களா?
அண்ணா சொல்லு, அங்கிள் சொல்லு.
அண்ணா, உனக்கு வந்துட்டீங்களா?
ஒர்க் போய் வந்தீங்களா?
வேலைக்கு போயிட்டு வந்துட்டீங்களா?
வேலைக்கு போயிட்டு வந்துட்டீங்களா?
நீங்க என்ன வேலை செய்யுது?
என்ன வேலை செய்யுங்க?
என்ன வேலைக்கு போறீங்க?
என்ன வேலைக்கு போறீங்க?
நான் கட்டுமா நீங்களும் மூஞ்சி தெரியக்கூடாது. அப்ப நீ
நீ நிறைய நல்ல பையன்.
இல்ல
உட்காராசு லிங்கேசா.
இல்லக்கா, பெரம்பலூர்.
என்ன ஊரு?
ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு.
இல்ல வந்துட்டேன்க்கா. ரெஸ்டாரண்ட் மேனேஜர் அக்கா, ரெஸ்டாரண்ட்.
ஓ, ரெஸ்டாரண்ட் வேறயா? பெரம்பலூர்லயே ஒர்க் பண்றீங்களா? இல்ல.
இருக்காங்க. முத்துரசினி அங்கிள் கூட, மதுரசினி அங்கிள் கூட பேசிட்டு.
ஹாய்
மா மாரி செல்வம்.
சே ஹாய். ஹாய்
மாய்ச்சலாமா?
ஹாய்.
மாரி செல்வம், ஹாய். எப்படி இருக்கீங்க?
சாப்பிட்டீங்களா?
டுவெண்ட்டி சிக்ஸ் பேர் வந்துட்டாங்க. பின்னாடி வா.
ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு.
யார் அந்த டுவெண்ட்டி சிக்ஸ் பேர்?
ஹாய்.
பேர் என்ன?
டுவெண்ட்டி சிக்ஸ் பேர் உங்க பேர் என்னன்ட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. சி மெசேஜ் பண்ணுங்க.
மலேசியா அக்கா. இப்போ இப்போ மலேசியா மலேசியால இருக்கீங்களா மதுரஜினி?
யாரு
இப்போ மலேசியால இருந்து பேசுறீங்களா?
எல்லாம் போய் எல்லாம் போய்.
பொய் சொல்றீங்கன்னு சொல்றா இவ. மலேசியால இருந்து இருக்கீங்க?
அது? அம்மா
அக்கா ஊர், எங்க ஊர் வந்து ஒசூர்,
எங்க ஊரு கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்ட் ஓசூர்.
பெங்களூர் பக்கத்துல.
ஆமா, இப்ப அவங்களுக்கு எல்லாருமே தெரியும். நீங்க சொன்னாதான் அவங்களுக்கு தெரியுற மாதிரி.
கிருஷ்ணகிரி தெரியலனா கூட பெங்களூர் எல்லாருக்கும் தெரியும்.
மாரி செல்வம் அக்கா எங்க இப்ப மலேசியால என்ன டைம்?
இப்ப என்ன டைம் மட்டும் சொல்லுங்க.
உங்க ஊரு என்ன?
பேசுங்க. டென் ஓ கிளாக்கா லெவன்?
உங்க ஊரு?
Hi.
Hi.
Say Mari Selvam, say hi. Hi.
Say hi.
Madhurajini Uncle, இப்போ மலேசியால
Mari Selvam hi.
என்ன டைம்?
மதுரஜினி அங்கிள், மலேசியால இப்ப என்ன டைம்?
பாடக்கூடியது.
மார்னிங்கா, ஆஃப்டர்நூனா, ஈவினிங்கா, நைட்டா?
எல்லாரும் போயிட்டீங்க போல தெரியுது.
யாரு?
மதுரஜினி ஹாய்.
மதுரஜினி அங்கிள் அவர் மட்டும்தான் இருக்காரு.
என்ன டைம் உங்க ஊர்ல?
டுவெல் த்ரீ ஏஎம் அக்கா.
டுவெல் த்ரீ ஏஎம், பன்னெண்டு மணி மதியம்.
மார்னிங்கா ஈவினிங்கா?
மதியமா நைட்டா?
மதியம் ஏஎம்னா ம மதியம் காலையில.
பிஎம்.
ஊ ஊ
அப்ப அதான் பத்தியா நான் சொன்னேன்ல மார்னிங் அதான் அப்படிதான் இருக்கும்.
மதியானம்
Okay okay.
மலேசியால
இப்ப நீங்க நைட் தூங்க மாட்டீங்க தானே? முழிச்சுனே இல்லை, நாங்க மட்டும் தூங்குவோம்
அங்க பாருங்க, இங்கிலாந்து அந்த கேப்ல
கேப்ல.
மார்னிங் டிஃபன் சாப்பிட்டீங்களா?
கொஞ்சம் கை தெரியாது.
விஷ்ணு அப்பாட்ட சொல்லட்டுமா விஷ்ணு?
இப்ப அவன் ஒருத்தன் என்ன பண்றான் பாரு. ஏய் தண்ணி ஊத்துடா, தண்ணி ஊத்துடா.
இந்த அடங்காத பசங்க வச்சு ரொம்ப கஷ்டம்.
என்னது என்னது என்னது?
ஏர்லி மார்னிங் அக்கா, அதான் மார்னிங்.
தம்பி
தம்பி
தம்பி ஃப்ரீ ஃபயர் போன்ல அவங்ககிட்ட போன் அடிக்கடி கொடுக்க மாட்டேன். கேம் எனக்கே தெரியாம டவுன்லோட் பண்ணி வைப்பாங்க, நான் அவங்க போயிருவேன்.
இல்ல எங்க அண்ணா பாத்துருவாங்க.
என் தம்பி கொஞ்ச நாள் மென்டல் ஆயிட்டான்.
மாரி செல்வம் ஹாய். மாரி செல்வம் என்ன பண்றீங்க? சாப்பிட்டீங்களா? மூஞ்சி மறைக்குது விஷ்ணு.
மதுரஜிகள் ஆ மாரி செல்வன் வந்து இருக்காரு இல்ல மதுரஜினி இருக்காங்க
தெரியல யாருக்கும் தெரியல. நீ அங்க நேரா போவாத, மறைக்குது. பேசுறதுன்னா இப்படி பேசு. அங்க பாரு, அதுக்கு நேரா வைக்காதீங்க.
தெரியாது வாங்க.
எல்லாம் என்ன பண்றீங்க? எல்லாம் போயிட்டீங்களா?
இருக்காங்க ஒருத்தர்.
யாரோ ஒருத்தர் மட்டும் இருக்கீங்க.
அவங்க பேர் மதுரஜினியா இல்ல மாரி செல்வமா?
மதுரை அது சொல்லிட்டாங்கல்ல.
உங்க பேர் என்ன?
மாரி செல்வம் ஹாய்.
மதுரஜினியா இல்ல மாரி?
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க மாரி செல்வம்?
அக்கா
அக்கா உங்க ஊர் எங்க ஊர்னு சொல்லிட்டேனே, ஓசூர்.
ஒசூர்.
இஷ்டம் ஒசூர்.
ஒரு வாட்டி பிரைட்டா தெரியுது, ஒரு வாட்டி கிளார் தெரியுது. ஏன் அப்படி?
அதான் இது கழட்டிடணும்.
இது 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 அப்படியே அப்படியே இப்ப பாரு அழகா தெரியும்.
ஏன் அப்படி தெரியுது? ம் ஏன் அது அப்படி?
நான் இப்படி மூஞ்சி நான் இப்படி வச்சா அழகா தெரியும்.
ஏன்னா அதான்
ஐயோ ஹாய். இன்னும் யாராவது ஒருத்தர் வந்திருக்காங்க. எங்க ஊர் வந்து கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்ட் ஓசூர்மா.
பாரு நான் இப்ப மூஞ்சி அப்படி எடுத்த உடனே உனக்கு எப்படி
ஐயோ பயமா இருக்காச்சு. ஏ ஒழுங்கா இவங்க அங்க போய் மறைக்கிறாங்க, அதனாலதான், வேற ஒண்ணும் இல்ல.
திருத்தி சும்மா உட்காரு.
ஓடடி.
பாத்தியா? பாரு, கிளார் லைட் கிளார் தான்.
ஆ பாரு பாரு.
யார் அந்த மூணு பேர்? மதுரஜினி அங்கிள் ஓகே.
ஹாய், இப்ப கரெக்டா தெரியுது பாத்தியா? இவன் இவன் தான்
மதுரஜினி அக்கா, அந்த பாப்பா என் என்ன பண்றாங்க அக்கா?
எந்த பாப்பா?
பாப்பா. இந்த பாப்பா டுவெல்த் படிக்கிறாங்க.
இல்ல, நான் காலேஜ் தேர்ட் இயர் போய் சொல்றேங்க.
ஐயோ, இது
நான்
அது பேர்
third
college third year.
என்ன? பேர் என்னப்பா?
third year படிக்கிற மூஞ்சியா இது?
அந்த பாப்பா பேர் என்ன?
டுவெல்த்து டுவெல்த்து
என்
என்ன பாப்பா?
டுவெல்த் எல்லாம் இல்ல, நான் காலேஜ் தேர்ட் இயர்.
இல்ல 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 டுவெல்த்ல தமிழ் மீடியம் எடுத்துக்கிறது காமர்ஸ் குரூப்.
பாப்பா பேர் என்ன? பாப்பா பேர் என்ன?
காமர்ஸ்.
ஐயோ,
ஆ காமர்ஸ் என்ன குரூப்?
அவங்க பாருங்க, அதுக்கு மேல போய் சொல்றேன். மாறி பாப்பாசா பப்பாசா அப்படின்னா என்ன?
மூஞ்சி இப்படி. ஏ ஒண்ணுமே தெரியல மூஞ்சுக்கு.
அப்பாசா.
மாரி செல்வம் புரியல.
லிங்கேசா எந்த லிங்கேசா?
நீங்க
மாமா பிளீஸ் இங்க ஒரு ரெண்டு பேர் மட்டும் வந்து கூட்டு போ. ஆமாம்மா, உன் காலை பிடிக்கிற.
நாங்க எந்த உனக்கு எனக்கு ஞாபகமே இல்ல.
பிளஸ் டூ அக்கா? ஆமாக்கா, பிளஸ் டூ தான்.
ஒரு குட்டி பையன். அதுக்கப்புறம்
இந்த குட்டி பையன் யூகேஜி படிக்கிறான். அவனை சொல்லிடணுமா அவனையும்?
ஆமா, இவன் யூகேஜி.
எங்க அம்மா பிகாம் படிச்சிருக்காங்க.
கேட்டாங்களா? உனக்கு கேட்டாங்களா? ஒரே நிமிஷம் வர இருங்க மாமா. மாமா இந்த விஷ்ணு லிங்கம் மட்டும் டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருக்காங்க மாமா. இங்க படுக்க போட்டு படுக்க சொல்லு மாமா. அவள்தான் பத்து நிமிஷம். வலி விடு விஷ்ணு.
Plus two.
அதாவது நம்மளால ஒரு சப்போர்ட் தான் பண்ண முடியும்னா நாசம் பண்ண முடியும். சரியா?
Love you Baba.
என்னது? I love you பாப்பாவா?
love you mom.
யாருக்குன்னா அண்ணா போய்
ஹாய் மாரி செல்வீங்களா?
மாரி செல்வம் ரொம்ப மோசம்.
ஹாய் மாரி செல்வம். ஒழுங்கா உட்கார சோ, ஒழுங்கா டவர் கிடைக்க முடியல. சோ நேரா உட்கார சோ, நல்லா உட்காரு.
ம்
ஹாய் மாரி செல்வம், சே ஹாய்.
எவ்வளோ எவ்வளோ வாட்டி சாமி?
காலையில குட் நைட்.
அக்கா அண்ணா என்ன பண்றாங்க? அண்ணாவா? அண்ணா வந்து என்ன பண்றாங்கன்னா, எஸ், அடங்க மாட்டேங்கிறாங்கன்ட்டு கொஞ்சம் கிளாஸ் எடுத்துட்டு இருக்காங்க.
தம்பி அடிக்கிறாங்க, அவனுங்க அடங்கவே மாட்டேங்கிறானுங்க, அடிச்சிட்டு இருக்காங்க. ஆறு பேருக்கு வாய்ஸ்
ஹாய்.
மதுரஜினி அண்ணா தம்பி அடிச்சிட்டு இருக்காங்க.
அது டெய்லி நடக்கும். புதுசு டெய்லி.
நல்லா நான் என்ன பார்த்தேன்.
ப்ளீஸ் ஆசு, ப்ளீஸ் ஹாய் சொல்லுங்க. மதுரஜினி நீங்க என்ன சாப்பிட்டீங்க? ஆ சரி. மாரி செல்வம் என்ன சாப்பிட்டீங்க?
Mari Selvam say hi, say hi Anna.
Say hi, say hi.
திருப்பி அவங்க ஹாயே காணும். வேற ஆளு. என்ஜாய் பண்ண சொல்லுங்க. என்ஜாய் எல்லாம் பண்ணல, அழுந்துட்டு தான் இருக்காங்க. என்ஜாய் எல்லாம் பண்ணல. அச்சா அழுவு தானே சொல்லுவாங்க. யாரும் என்ஜாய் பண்ண?
விஷ்ணுக்கு அடி விழுந்தது.
அவன் பாருங்க, அவன் தம்பி வந்து சொல்றான், அவங்க அண்ணா கடி வந்து.
எஸ்கேப் இவன். என்ன அவனுக்கும் அடி அடி விழுந்திருக்கும்.
விஷ்ணுக்கு அடி விழுந்தது.
ம் விஷ்ணு.
எதுவுமே இல்லை.
முத்துரச்சினி, முத்தோட அச்சினி.
என்ஜாய் பண்ண சொல்லுங்க.
அப்பா
மலேசியால என்ன ஒர்க் பண்றாங்க?
விஷ்ணு, நீ என்ஜாய் பண்ணுங்க.
மலேசியால என்ன ஒர்க் பண்றாங்க? மேனேஜரா? ஹோட்டல் ரெஸ்டாரண்ட் மேனேஜரா?
ரெஸ்டாரண்ட் மேனேஜ்.
Okay okay.
நீங்க என்ன சொல்றீங்க? நாங்க நம்பணுமா?
எங்க அம்மா ஒரு கம்பெனிக்கு போறாங்க, என்ன தெரியல சொல்லுமா.
நம்புறோம்.
சொல்லி நீ சொல்லிடு. ஹாய் மேடம், சாப்பிட்டீங்களா?
பிரவீன்குமார் ஹாய் மேடம், சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டோம் பிரவீன்குமார், நீங்க சாப்பிட்டீங்களா?
அம்மா, என்ன கம்பெனின்னு சொல்லிடு.
நீ சொல்ல.
எனக்கு தெரியாது.
சரி, என்ன பண்ற அது மட்டும் சொல்லு.
எங்க அம்மா ஃபோன் மட்டும் கொடுக்க மாட்டாங்க, வேற எல்லாம் கொடுப்பாங்க.
மாரி செல்வம் தெரிய தெரிய மாட்டேங்குது. என்ன தெரிய மாட்டேங்குது?
தெரிய மாட்டேன், மூஞ்சி தெரியல, டவர் கிடைக்கல.
நான் சாப்பிட்டேன். என்ன சாப்பிட்டீங்க? போய் அக்கா கண்ணாடி எடுத்துங்க போ. போய் அக்கா கண்ணாடி எடுத்து.
எங்க இருக்கு? எங்க இருக்கு?
திரும்பி மாச்சிச்சு.
எங்க இருக்கா?
இது ஒர்க் ஆகாத பாரு.
எங்க இருக்கு? அக்கா, எங்க இருக்கு?
ஹாட்ஸ்பாட்டு ஆஃப் ஆயிட்ட பாரு.
அக்கா, அக்கா எங்க இருக்கு?
ம் ஆ ஹாட்ஸ்பாட் ஆஃப் சரி, ஆன் பண்ணிட்டார்.
அங்க ஆஃப் ஆயிடுச்சு. சுத்த ஆஃப் பண்ணிட்டேன்.
என்ன போய் ஆன் பண்ணிட்டார்.
எங்க?
எதுக்கு தேவையான மதி வாங்கிட்டு?
ஹாட்ஸ்பாட் ஆஃப் பண்ணிட்டியா? அப்புறம் ஏன் ஒர்க் ஆகல? ஏ ஆசு ஆன்ல தான் இருக்கு பாரு. ஆசு ஆசு ஆன்ல தான் இருக்கு பாரு. பாரு வருதா பாரு.
எல்லாரும் இருக்கீங்களா?
யாராவது
என்ன இருக்காங்க. ஹாய் ஹாய்.
பாய்டா பாப்பா.
யாரு
பாய் பாய் பாய்.
யாரு?
முத்துடாஜினி.
பாய். ஐயோ கண்ணு ராசியா பெருசு தெரியுது.
யார் கண்ணு?
உன் கண்ணுதான். கிளிக்கர்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், யாராவது வாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
வாயாடியும் வாண்டு பசங்களும் பேரு செம்மையா இருக்கிறதுங்க.
நல்லா இருக்கா?
டிஎஸ் ப்ளீஸ்.
அருமை
அங்கரா பேர் என்ன? அங்கரா.
இருக்குது, நல்லா இருக்குதுன்றாங்க. வாங்க.
அத யார் அது சொல்றது?
அது யாரு? ஏ
அங்கர்.
இது
அன்கர். ஓகே.
அங்கர் வாயாடி வாண்டு பசங்க பேர் நல்லா இருக்கா? Okay okay thank you. இங்கே okay thank you
ஏய் அப்பா கூப்பிட்டா.
கூட
thank you thank you.
வாண்டு பசங்க.
இந்த வாண்டு பசங்களுக்காக தான் அந்த பேரே வச்சேன்.
சூப்பர் சொல்லிட்டா என் பேரு
சங்கர் அவங்க பேரு. ஹாய் சங்கர். அங்க சங்கர், ஏய் சங்கரா அங்கரா?
இல்ல எங்களுக்கு கண்ணு தெரியல. அங்க அங்க மேல ஃபர்ஸ்ட் வந்து அங்கரன் வந்திருக்கு, இப்போதான் சங்கரன்.
அங்க அங்கர் தான் இருக்கு, அங்கர் தான் இருக்கு.
சரி சரி சரி.
பாதி பேரு காணும். என்ன?
எஸ்.
ஹாய்,
ஹாய் ஹலோ, சாப்பிட்டீங்களா?
எல்லாரும் சாப்பிட்டீங்களா?
சங்கர்
கண்ணாடி யாராவது
சங்கர்
சிஸ்டர் குடும்பமாக
கண்ணாடி போடாம விடுறாங்க.
live போடுறீங்க, thank you thank you.
live போடுவது சூப்பருங்க. Thank you thank you. Finally video clarity madam.
Shankar சாப்பிட்டீங்களா? Okay, thank you Praveenkumar. அது இங்க வைஃபை கனெக்ட் ஆக மாட்டேங்குது, நெட்டு கரெக்டா கிடைக்கல.
Mari Selvam
மாரி செல்வம், நீ குண்டு
குண்டிக்கு
அப்படின்னா
அப்படின்னு என்ன சொல்லுங்க.
உன் நீங்க பேசுறது புரியலன்னு சொல்லிடு, அவ்வளவுதான்.
குண்டிக்குன்னா என்ன?
என்ன கொழுங்க. ஹாய், உங்க உட்கார் நேரம்
சங்கர் சாப்பிட்டேன் சிஸ்டர், நீங்க சாப்பிட்டீங்களா? நாங்களாம் சாப்பிட்டோம்,
நாங்களாம் சாப்பிட்டு முடிச்சாச்சு. நீங்க சங்கர்?
சாப்பிட்டு தான் லைவ் பண்றோம்.
ம் சொல்லிடு. கிட்ட வா, அக்கப்பா மடியில உட்காந்துக்கோவா.
சாப்பிட்டு தான் லைவ் பண்றோம்.
ம் லைவ் போடுறோம்.
லைவ் போடுறோம்.
நல்லா கராசு வாசு நல்லா கராசு.
சாப்பிட்டு தான் லைவ் போடுறோம்.
நீங்க என்ன பண்ணிருக்கீங்க கேளு. நீங்க சாப்பிட்டீங்களா கேளு.
நீங்க என்ன பண்ணிருக்கீங்க?
சாப்பிட்டீங்க?
சாப்பிட்டுருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா?
எதுக்கு தப்பு தப்பா பேசுவாங்க தெரியல. வாசு
உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்க சைலண்டா போலாம். மாரி செல்வம் எங்களுக்கும் பேச தெரியும் சிஸ்டர். இந்த மாதிரி நெட் கிடைக்கலன்னா
நியூஸ் கிடைக்காதுங்க,
வியூஸ் கிடைக்காதுங்க. ஆமா அது கரெக்டு தான், எங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குது.
நெட்டு ரொம்ப ஸ்லோவா இருக்கு வீட்டுக்குள்ள.
ஆமா
எல்லாரும் சாப்பிட்டீங்களா? பண்ணிட்டு இருக்கீங்க? ஹாய் ஹாய் சொல்லு.
கடிச்சிச்சு பாரு பாரு, முந்தா நேத்து இங்க கடிச்சிச்சா? நேத்து இங்க கடிச்சிச்சு.
அங்க பாரு, மாரி செல்வம்.
யார் அது? சங்கர். மாரி செல்வம் குழந்தைகள் இருக்கிறாங்க, இந்த கமெண்ட் போடாதீங்க தயவு செய்து.
Thank you, support பண்ணதுக்கு ரொம்ப thank you
ah correct correct.
Shankar. Thank you Shankar.
சங்கரனா நீங்க பெரிய பையனா அப்பாவா?
பெரியவங்க தான்.
மாரி செல்வம் நீ கண்ணீர் அஞ்சலி.
மாரி செல்வம் தான் அந்த மாதிரி தப்பா போடுறது.
ஆ, மாரி செல்வம்க்கு தான் நாளைக்கு கண்ணீர் அஞ்சலி போஸ்டர் ஓட்டுவாங்கன்னு நினைக்கிறேன். I think.
நீங்க பெரியவங்களா குட்டியவங்களா?
குட்டியவங்களும் அந்த மாதிரி பேச மாட்டாங்க.
Rithi Rithi
hi friends,
ம்.
எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? தூங்கிட்டீங்களா?
Rithi
ம். மாரிச்செல்வன்
அவனெல்லாம் கூப்பிடாத.
வாங்க.
சங்கர் ஹாய் அங்கிள்.
சங்கர் சங்கரனா
சங்கர்னா வாங்க வாங்க.
சங்கர் சிஸ்டர், நீங்கள் புதுசா லைவ் போடுறீங்களா?
எஸ் சங்கர், இப்பதான் ஸ்டார்ட் பண்ணிருக்கேன்.
இப்போ ஒரு ஒன் வீக் ஆச்சு.
இப்பதான் ஒரு ஒன் வீக்கா ட்ரை பண்ணிட்டு இருக்கேன்.
ரெண்டு ரெண்டு one week one week.
உனக்கு பிடிக்கலன்னா நீ சைலண்டா போயிட்டே இரு, சரியா?
யாரு?
எந்த ஊர் நீ?
சும்மா ரசம் தேவையில்ல, சும்மா வேண்டாம்.
இந்த மாதிரி ஆளுங்க தான் சில பண்றது.
நானும் ஒரு மாதம் தான் ஆகுதுங்க சேனல் ஆரம்பிச்சு. சூப்பர் சூப்பர்.
ஓ, நீங்களும் சேனல் வச்சிருக்கீங்களா?
உங்க சேனல் நேம் சொல்லுங்க சங்கர், நாங்க சப்ஸ்கிரைப் பண்றோம்.
ம்.
உங்க சேனல் நேம் என்ன? உங்க சேனல் வியூஸ் போகுதுங்களா சங்கர்? எனக்கு வாட்ச் அவரே வர மாட்டேங்குது, என்ன பண்றது சங்கர்? அது ஏதாவது தெரிஞ்சா சொல்லி
அப்பா
யாராவது வந்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
சொல்லுங்களேன்.
எல்லாரும் இருக்காங்க.
நான் அவங்க சேனல் ஸ்டார்ட் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு.
யாருமே வரல. யாருமே
இப்ப இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா வீடியோஸ் லைவ்ஸ் எல்லாம் லைவ்ஸ் இப்போ ஒன் வீக்கா தான் போட்டுட்டு இருக்கோம்.
மாறி
இன்னும் டூ வீக் ஆகல. டூ வீக் முடிஞ்சு.
சரி, எனக்கு தம்பி நான்
நீங்க மெசேஜே பண்ணா நான் நீங்க எங்க லைவே பார்க்காதீங்க. நீங்க சைலண்டா கிளம்பிட்டா எங்களுக்கு அதே போதும்.
சாரி
சரி, எனக்கு ஏதோ அனுப்பிச்சு நீங்க பேசுறத சைலண்டா.
தம்பி என்ன தம்பி என்ன வா.
தம்பி நானு.
ம் சரி வா உட்கா. ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு சங்கர்.
ஹாய்.
இப்போ எல்லாருக்கும் what hi வரவில்லைங்க.
சங்கர், இப்போ எல்லாருக்கும் what WhatsApp வரவி.
ம் வாட்ச் அவர் தான் வர மாட்டேங்குது, என்ன பண்றதுனே தெரியல.
வை ஏன் வரல?
யா
சுத்தம் வாட்ச் ஹவர்ஸே வர மாட்டேங்குது சங்கர்.
யா
என்ன வாட்ச் ஹவர்ஸ் இன்க்ரீஸ் பண்றது எப்படி சொல்லுங்க?
ஆனா இன்ஸ்டால வந்து அமௌண்ட் கொடுத்து நம்ம ஃபாலோவர்ஸ்.
ஹலோ, எங்க அக்கா கையில ஏதோ கச்சிச்சு.
ம் கச்சிச்சுங்க மாதிரி சொல்லுங்க.
சும்மா ரசு எது படிக்க.
நல்லா தான் பேசுறீங்க. யார?
இவன் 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 சொல்லுங்க சங்கர். நல்லாதான் பேசுறோமா? Okay okay, thank you.
யார் நல்லா பேசுறா?
Rithi Rithi நல்லா பேசுறா சொல்லு.
நானா? இவங்களா?
இல்ல இவங்களா?
இவங்களா?
ஆ
எல்லாரும் நல்லாதான் பேசுறாங்க. Thank you சொல்லு. ஹாய் சொல்லு அங்கிள், ஹாய் சொல்லு. சங்கர் அங்கிள் ஹாய் சொல்லு. ஹாய் சங்கர் அங்கிள் சொல்லு. எஸ் ஹாய் சொல்லு.
ஹாய்.
அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. விடு ஆசு. ஆசு
பசு பசு பசு.
வெய்யா சங்க ஆசு ஆசு அந்த மாதிரிலாம் பண்ணாத ஆசு.
அக்கா அக்கா
ரிப்போர்ட் பண்ணுங்க.
பின்னெல்லாம் ஒன்றும் தேவையில்ல, நீ இன்னும் பண்ணாத விடு.
பின்னெல்லாம் பண்ணல.
அக்கா.
ரிப்போர்ட் என்ன பண்ற? வையா சொங்க.
ரித்திக் நானு.
ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு.
ரித்திக் கண்ணன்.
ரித்தி கண்ணா, ரித்தி கண்ணா உன்னை கூப்பிடுறாங்க. ஹாய் சொல்லு.
ஏ அவன் ஐடி, அவன் சரியான ஐடி தேவையில்ல.
கொஞ்சம் கூட
Hi
கொஞ்சம் கூட அறிவு இல்லையா?
அறிவில்லாத விட்டுருங்க சங்கர், விடுங்க. ஹாய் சொல்லு எல்லாருக்கும். ஹாய், பெரிய ஹாய் சொல்லு சொல்லு. எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க? எல்லாம் தூங்கிட்டாங்க. சாப்பிட்டீங்களா கேளு.
டுவெண்ட்டி ஒன் மெம்பர்ஸ்.
ஹாய் சொல்லு. இங்க பாரு நீ அழகா பே பேசல ரைம் சொல்லு. ஓ ஹாய் சொல்லு.
ஹாய்
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
எல்லாம் என்ன பண்றீங்க கேளு.
எல்லாம் என்ன பண்றீங்க?
தூங்கலையா?
தூங்கலையா?
சாப்பிடலையா? சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டீங்களா? சாப்பிடலையா?
சாப்பிடலன்னா ரித்தி வந்து ஊட்டி விடுவான் அவங்க.
நாங்க என்ன சாப்பிட்டு தெரியுங்களா? சொல்லிடு. நீ என்ன சாப்பிட்டீங்க?
நீக்கு பாஸ்தா நான் சாப்பிடல, உப்பு மட்டும் கொஞ்சம் சாப்பிட்டு வச்சுட்டேன்.
ஒசூர்ல
ம்
எல்லாரும் சட்னி ஊற்றி தான் சாப்பிட்றாங்க பாஸ்தா.
இவன் பொய் சொல்றான். இவன் மட்டும் தான் சட்னி ஊற்றி சாப்பிட்றான் பாஸ்தா.
இல்ல, எங்க அக்கா சாப்பிட்றாங்க.
நான் என்ன சட்னி ஊற்றணும்னா நீ தானே தட்டில் ஊற்றணும்.
Hello hi hello hi hello hi hello hi.
Hello, சோறு சாப்பிட்டீங்களா கேட்கக்கூடாது. டின்னர் சாப்பிட்டீங்களா?
டின்னர் டின்னர் ஆயிட்டா?
என்ன சாப்பிட்டீங்க?
நைட் சாப்பாடு சாப்பிட்டீங்களா?
லைக் சாப்பாடு சாப்பிட்டு.
நாளைக்கு எல்லாம் சண்டே, எல்லாம் கரெக்டாக
ஆத்து லைக் சொல்ல மாட்டோம்.
பேர் என்ன?
கமெண்ட் போடுறாங்களா? தெரியலப்பா எனக்கு, இதெல்லாம் தெரியல.
யாருன்னு சொன்னா தெரியும்.
படிக்க அனுப்புறா சொல்லி. ஹாய், எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? எல்லாம் தூங்கிட்டீங்களா? தூக்கம் தூங்கலாமா? சரி ஓகே, சரி ஓகே, பாய் சொல்லிடலாமா?
பாய்.
எல்லாம் தூங்குங்க சொல்லி.
சங்கரனா பாய்.
தூங்குங்க எல்லாம். தூக்கம் வருது எங்களுக்கு, எங்களுக்கு தூக்கம் வருது.
அவ்வளவுதான். நாங்க மார்னிங் தூங்க வருதுல, தூக்கம் வருது.
அது தூக்கம் வருது.
ரித்திக்கு தூக்கம், ரித்திக் தூக்கம் வருது. நாளைக்கு பார்க்கலாம். சரி,
நாளைக்கு பார்க்கலாம்.
எல்லாருக்கும் பெரிய பாய் சொல்லு. கிரி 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 கிரி. எல்லாம் எல்லாரும் பாய், எல்லாரும் குட் நைட் சொல்லிருங்க. எல்லாரும் ஒரு Good night சொல்லுங்க எல்லாரும்.
Good night.
பாய் சொல்லுங்க, பாய் சொல்லிருங்க.
Good night, bye.
ஏன் சோ சும்மா ரசோ மாரி செல்வம்.
ஏன் ஐடி?
ம்
சங்கரனா பாய். சங்கர் பாய்.
பாய்
இதான் என்ன ஏதோ எழுதியிருக்காங்க.
bye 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 bye.
நாங்க நாளைக்கு நாங்க நாளைக்கு ஈவினிங் போடுறோம்.
ஸ்மைலி
பாய்.
பாய்.
Thank you sir, வந்ததுக்கு thank you Shankar.
Thank you. வந்ததுக்கு thank you Shankar Anna.
Shankar அண்ணா.
Shankar அண்ணா.
எயிட் பேர் இருக்காங்க அசு. ஆஃப்.
இரவு வணக்கம். Good night, good night, bye.
அவ்வளவு என்ன அவசரம் உனக்கு? அவ்வளவு என்ன அவசரம்?